வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆகஸ்ட் 13 முதல் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை கடந்த ஆண்டை விட குளிர்ச்சியான வானிலை நிலவும் என்றும், இது அல்பேலியன் நிகழ்வு என்று அழைக்கப்படுகிறது என்றும், இது ஆகஸ்ட் 13ஆம் தேதி காலை 5 மணி முதல் 7 மணி வரை தொடங்கும் என்றும், இந்த அல்பேலியன் நிகழ்வுகளின் விளைவுகளை நாம் கவனிப்பது மட்டுமல்லாமல் அனுபவிப்போம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த அல்பேலியனானது ஆகஸ்ட் 22, 2024 அன்று முடிவடையும் என்றும், இந்த காலகட்டத்தில் நாம் முன்பு உணர்ந்ததை விட குளிர் வெப்பநிலையை நாம் அனுபவிக்கலாம் என்றும், இவ்வாறு குளிர் வெப்பநிலை அதிகரிப்பதால் இது உடல்வலி, தொண்டை எரிச்சல், காய்ச்சல், இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்றும், எனவே உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வைட்டமின்கள் மற்றும் ஆரோக்கியமான வைட்டமின்கள் அதிகமாக உள்ள உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு நம் உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்றும், மற்றும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் 90,000 கோடி கிலோமீட்டர் தூரம் இருப்பது, இந்த அல்பேலியன் நிகழ்வின் போது தூரமானது 152 கோடி கிலோமீட்டராக அதிகரிக்கிறது என்றும், இது 66% வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது என்றும் ஆராய்ச்சியாளர் கூறுகின்றனர். இந்த அல்பேலியன் நிகழ்வானது ஆகஸ்ட் 22 வரை இருப்பதால் காலை 5 மணி முதல் 7 மணி வரை அதிகமான குளிர்ந்த வெப்பநிலை மாறுவதால் பொதுமக்கள் உடலுக்கு ஆரோக்கியமான எதிர்ப்பு சக்திகள் அதிகமாக உள்ள வைட்டமின் உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் எங்களை வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.